அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், ஒன்லேருந்து எயித்து வரைக்கும் தொகுத்தறி மதிப்பீடுக்கான கால அட்டவணையும் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், உங்களோட எமிஸோட யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது வந்திருக்கு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதற்கான விடை குறிப்பும் இருக்குல்ல, தேர்வு முடிந்தவுடன் ஐந்து நாட்கள் வரை விடை குறிப்பு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க டீச்சர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஆன்சருக்கு நம்ம தொகுத்தறி மதிப்பீட்டுக்கும் எக்ஸாம் முடிய முடியும் அப்டேட் பண்ணி ஒரு எக்ஸாம் முடிய முடியும் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அண்ட் then first பார்த்துட்டிங்கன்னா கால அட்டவணை பார்த்துருவோம். ஒன்லேருந்து எயித் வரைக்கும் நம்ம தொடக்க கல்வி இயக்குனர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அஃபிஷியலாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் காமிக்கிறேன். இணைப்பு ஒன்று, டேட்டு எப்போல்லாம் ஆரம்பிக்குது அப்படின்றத பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கிளாஸ் ஒன்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும், எயித்து வரைக்குமே நான் காமிச்சிடுறேன். ஓகே, கண்டினியூவாக பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இணைப்பு ஒன்றில் சேம் தான், என்னன்றது பாருங்கள். டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டுவெண்ட்டி செவன் வரைக்கும். ஓகேவா? அண்ட் then இணைப்பு ரெண்டு, கிளாஸ் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து என்னது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. டேட் எப்போ ஆரம்பிக்குது, டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டைமிங்லாம் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து. ஓகேவா? And then time table check பண்ணிக்கோங்க. இது இணைப்பு ஒன்றுக்கானது, சாரி இணைப்பு ரெண்டுக்கானது. ஓகேவா? அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து பார்த்தாச்சா? ஓகே டீச்சர்ஸ், கொஸ்டின் நீங்கள் டவுன்லோட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி டைம் டேபிள் அப்படின்றது இது பார்த்துட்டிங்கன்னா எப்படி வினாத்தாள்களை பதிவிறக்குவதற்கான வழிமுறைகள் பார்த்துட்டிங்கன்னா உங்களோட எமிஸில் இண்டிவிஜுவல் எமிஸில் போயிட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் செலெக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும், எண்ணும் எழுத்தும் கொஸ்டின்ஸ் அப்படின்றது இருக்கும். அதில் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் பேப்பர்ஸை நீங்கள் summative one two three four ஃபைவ்னு வந்து நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அது ஜிப் ஃபைலாக வரும். நீங்கள் அதை ஃபோல்டராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா வினாத்தாள் பதிவிறக்கம் செய்வதற்கு என்னும் முகப்பை அணுக வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. And then H T T exam dot E N என்றும் எமிஸ் முகவரியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இது நார்மலாக தெரிஞ்சது தான். நார்மலாக யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ்லாம் கொடுத்துக்கோங்க. உள்நுழைந்தவுடன் காணப்படும் டிஸ்கிரிப்டிவ் பகுதியை கிளிக் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செஞ்சுட்டு அங்குள்ள டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் அப்படின்ற வகுப்பை, அந்த டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர்ன்றதை கொடுத்துட்டு அந்த வகுப்பை உங்களோட வகுப்பு என்னது அப்படின்றத நீங்கள் கொடுத்துட்டு இப்போ முந்தைய நாள் காலை ஒன்பது மணி முதல் தேர்வு நடைபெறும் அன்று மதியம் வரை தேர்வு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்வுக்கு நாள் முந்தைய நாள் காலை, இப்போ நாளைக்கு எக்ஸாம்னா ஒரு நாளைக்கு முன்னாடி காலை ஒன்பது மணிலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் அந்த டைமிங்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பதிவிறக்கம் செய்த பிடிஎஃப் வினாத்தாளை பள்ளியின் அந்த யூடைஸ் என இடம் வகை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா தேர்வு முடிந்த நாள் பார்த்துட்டிங்கன்னா முதல் ஐந்து நாட்கள் வரை விடை குறிப்பு பதிவிறக்கம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் தலைமை ஆசிரியர்கள் எமிஸ் கணக்கு எண், வகுப்பாசிரியர்கள் எமிஸ் கணக்கு யூடைஸ் பதிவு எண்ணையும் அதை கடவுச்சொல்லையும் பயன்படுத்தி விடை குறிப்பினை ப பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சமூக அறிவியல் அந்த மேப்லாம் இருக்கும்ல, அதை ஆல்ரெடி கொஸ்டின் பேப்பர்ஸ்லேயே வச்சு கொடுத்துருவாங்க, அச்சடிச்சே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கணித பாடத்துக்கு தேவையான கிராஃப் ஷீட்டும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் வழக்கம் போல் சொல்கிறது one double four one seven என்றுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. முதன்மை கல்வியாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டு தொடர்பில்லாத வேறு ஒரு பள்ளி கணக்கில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட வினாத்தாள், அது உங்கள் ஸ்கூல்ஸில் உள்ள அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல, அதுதான் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. வினாத்தாள்களை அச்சிடுவதில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் தொடர்புடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களையும் ஆலோசனை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம நார்மல் டீட்டெயில்ஸ் தான், ப்ரொசீடிங் தான், இவ்வளோ தான் டீட்டெயில்ஸு. ஸோ அடிஷ்னலாக இப்போ கொஸ்டின் பேப்பர்ஸுக்கான ஆன்சருக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம டீச்சர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வர வர உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.